மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இன்றையிலிருந்து அடுத்து வரக்கூடிய இந்த வாரத்தில் 9 கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் எந்தெந்த நிகழ்வுகளில் அமைகின்றது என்பதை பார்ப்போம். சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் உங்களுக்கு ஆபரண ஆடை சேர்க்கை நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்களை எழுதி வாங்குவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் சந்தர்ப்ப வாய்ப்புகளும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய ஜென்மராசிக்குள் குரு பயணித்துக் கொண்டிருந்தாலும் இந்த தருணங்களில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சுக்கிரன் மற்றும் குருவின் அனுக்கிரகங்களால் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ஆட்சிபலம் பெற்று சொந்த வீட்டில் பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. இந்த நேரத்தில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் குருவும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணங்களில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், விருப்பங்கள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் அவை அனைத்தும் பரிபூரணமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. பழைய ஆபரணங்களை புதிய ஆபரணங்களாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து உண்டு. அரசியல் துறை மற்றும் கலைத்துறையின் நாயகராக இருக்கக்கூடிய சுக்கிரன் ரிஷபம் ராசியில் ஆட்சிபலம் பெற்று வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பதால் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அலைச்சல்கள் மறைந்து ஆதாயங்கள் அபரிவிதமாக உங்களை தேடி வரக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் நிறைந்த நல்லபல செய்திகள் இந்த நேரத்தில் அருமையாக உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கிறார் சொந்த வீட்டில் ஆட்சிபலம் பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன். உங்களுடைய ஜென்மராசிக்குள் குருவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ராஜகிரகமான சூரியன் விரைவில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் நுழைகிறார். சூரியன் உங்களுடைய ஜென்மத்தை விட்டு விலகுவதன் காரணமாக சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் வளர்ச்சி வாய்ப்புகளும் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஆர்டர்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளும் யோக பலன்களும் நிறைந்து கிடைக்கும். இடையூறுகளாக இடைஞ்சல்களாக இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான நிகழ்வுகளில் அற்புதமான மாறுதல்கள் இந்த தருணத்தில் கண்டிப்பாகவே உண்டு. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான வெற்றிஸ்தானத்திற்குள் பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் கேதுவோடு சேர்க்கை பெற்று பயணிப்பது சிறப்பு. என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் விரைவில் நுழைய இருக்கிறார். எனவே இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஆசைப்படுவதை விட அதிக அளவிலான எல்லா விதங்களான வெற்றி யோகங்களையும் வெற்றிக்கே உரித்தான ராசிக்கு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார்.
வித்தைக்கு புத்திக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திலும் ராசிக்கும் மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திலும் பயணிக்க இருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் துணிச்சலுடனும் தைரியத்துடனும் மதிநுட்பத்துடனும் கனகச்சிதமாக செம்மையாக பல்வேறு விதங்களான பணிகளை கையாண்டு மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். இந்த தருணத்தில் நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளையும் உங்களுடைய துளியளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா விதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அறிவுத்திறனை புதன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். செவ்வாயின் அமைப்பு காரணமாக மிதுனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் திட்டமிடுவதை விட நினைப்பதை விட புதிய அசையா அசையும் சொத்துக்கள் வாங்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பிரம்மாண்டமான அபரிவிதமான மாறுதல்களையும் வளர்ச்சிகளுக்குமான முன்னேற்றங்களுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் நிச்சயமாகவே பல்வேறு கிரகங்கள் இந்த வாரத்தில் அருமையாகவும் யோகப்பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்திலும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன. எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களுக்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டங்களும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான முதல்தர யோகங்கள் இந்த நேரத்தில் கிடைக்கிறது. குருவின் அமைப்பால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நல்ல மாற்றங்களும் நல்லபல சந்தர்ப்பங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டங்களை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய மனதில் நினைக்கக்கூடிய பல்வேறு விதங்களான ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கு மிகச் சிறப்பாக கனகச்சிதமாக செம்மையாக செயலாக்கம் கொடுப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இந்த தருணங்களில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக தீர்க்கமாக குரு தெளிவுபடுத்துகிறார். முழு சுபகிரகமாக திகழக்கூடிய குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இன்னும் சில மாதங்களில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திற்குள் உச்சம் பெற இருக்கிறார் குரு. எனவே உச்சம் பெறுவதற்கு முன்னதாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு 9 கிரகங்களிலேயே தோஷமில்லாத கிரகமாக இருக்கிறார். இப்படிப்பட்ட குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு பணவிரயங்கள் அதிகரித்தாலும் கூட மங்களகரமான சுபச்செலவுகளாக மாறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய பணிக்கு ஏற்ற நல்ல வருமானம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. குரு உங்களுடைய ஜென்மராசிக்குள் அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்தையும் ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றியமைக்கிறார். ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தை குரு தன்னுடைய சுபபார்வையால் பலப்படுத்துவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் விலகும்.
உங்களுக்கு ஏதேனும் கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள், பாகப்பிரிவினை உள்ளிட்ட சிரமங்கள் இருந்தால் இந்த நேரத்தில் நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த யோக பலன்களை சந்திக்க முடியும். அதுமட்டுமில்லாமல் மனதில் சந்தோஷமும் இனிமையும் மனநிறைவும் வளர்ச்சிகளும் இனிதாக நிறைய பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அருமையான சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் இந்த தருணங்கள் இனிதாக நிறைய உருவாக்கிக் கொடுக்கிறது. இந்த தருணத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஜென்மகுருவின் ஆதிக்கம் நிறைந்திருந்தாலும் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த அடுக்கடுக்கான உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள் தொல்லைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். நீங்கள் எதிர்பார்த்து ஆசைப்பட்டு காத்து கொண்டிருக்கக்கூடிய உடல்நலம் சார்ந்த முன்னேற்ற யோகங்கள் மிகச் சிறப்பாக அமையும். பல்வேறு விதங்களில் ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் பலம் பெறுவதால் அபரிவிதமான நன்மைகள் நிறைந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த வாரத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. குரு தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் உங்களுடைய கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அவை எளிதான முறையில் பூர்த்தியாவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. குரு உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தை பார்வையிடுவதால் பல்வேறு விதங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சங்கடங்கள், கஷ்ட நஷ்டங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்ற எல்லா விதமான பிரச்சனைகளும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த தருணங்களில் மிதுனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்குள் வலிமை வாய்ந்த கிரகமான சனி பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் ராகு குருவின் பார்வையோடு பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடமான அமோகமான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சகாயஸ்தானத்திற்குள் பலமாக கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். சனி உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பல்வேறு விதங்களான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், நெருக்கடிகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் நிச்சயமாகவே உங்களை விட்டு முழுவதுமாக விலகும். இந்த தருணத்தில் சனியின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற அதிக அளவிலான சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகி முன்னேற்றங்களுக்கான மகிழ்ச்சிகளுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகளும் உறுதியாகவே மிதுனம் ராசிக்காரர்களான உங்களை தேடி வருகிறது. இந்த நேரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய துளி அளவு முயற்சி கூட உங்களுக்கு புதிய வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான யோக பலன்கள் நிறைந்த வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை அருமையாக உருவாக்கிக் கொடுப்பதற்கான அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் கண்டிப்பாக மிகவும் பலமாக இனிதாக நிறைய உருவாகிறது. ஏனெனில் சனி நீதிமானாக நியாயஸ்தராக திகழ்கிறார். இப்படிப்பட்ட சனி மிகவும் பலமாக ராசிக்கு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிறைய உண்டு.
அது மட்டுமில்லாமல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு நிரந்தரமான வருமானங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபங்கள் உயரக்கூடிய சந்தர்ப்பங்கள் போன்ற பல்வேறு விதங்களான யோக பலன்கள் நிறைந்த அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சனி உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்தில் குருவின் பார்வையோடு ராகுவும் ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் கேதுவும் பயணித்துக் கொண்டிருப்பதால் சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுகள் பின்னோக்கி நகர்ந்து கண்டிப்பாக மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையை முன்னோக்கி உயர்த்தக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக பங்குகளை வகிக்கின்றன. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பல்வேறு விதங்களான இக்கட்டுகள், இடைஞ்சல்கள், தொல்லைகள், தொந்தரவுகள் என பல்வேறு விதங்களான பிரச்சனைகள் இந்த நேரத்தில் உங்களை விட்டு முழுவதுமாக நீங்குவதற்கான அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உண்டு. உத்தியோகம், வியாபாரம், தொழில் சார்ந்த விஷயங்களில் அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய கெடுபிடிகள் நீங்கி மனதில் சந்தோஷமும் மனநிறைவும் மன இனிமையும் நிறைந்து ஏற்படக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளை சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகங்களாக இருக்கின்ற ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக உறுதியாக மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைய சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கிறது. மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற மனோகாரகரான உடல்காரகரான சந்திரன் பல்வேறு இடங்களில் மாறி மாறி பயணிப்பதால் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உருவாக்கிக் கொடுக்கிறார். மிதுனராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் புதிய வெற்றிப்பாதை புலப்படக்கூடிய விதத்தில் முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிகளுக்கும் வெற்றிகளுக்குமான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்கள் வாய்ப்புகள் நிறைய உண்டு.
உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்குள் குருவின் பார்வையோடு ராகுவும் கேது ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்த எல்லாவிதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் சாதனைகள் நிறைந்தவைகளாக அமைவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை கண்டிப்பாகவே உருவாக்கி கொடுக்கிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை.
இந்த வாரத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஏற்படக்கூடிய நட்பலன்களை அதிக அளவில் மாற்றிக்கொள்ள உங்களுக்கு ஏற்படப்போகின்ற கெடுபலன்களை முற்றிலுமாக தவித்துக் கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனுக்கு பூஜை புனஸ்காரங்களை மேற்கொள்ளுங்கள்.